வணக்கங்க. ஒரு டூல் ரெடி பண்ணிவிட்டு ஸ்டே டியூன்டு சொல்லிட்டு இவங்க என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க. நீங்களே பாருங்கள். எங்கள் தோட்டத்தில் நிறைய செடிகள் வளர்ந்துருச்சுங்க. அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக தாங்க நாங்கள் போயிருந்தோம். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா வேலை பார்க்குறாங்க ரெண்டு பேரும். எப்படி இருந்த இடத்த எப்படி மாற்றிட்டாங்க பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக வேலை பார்த்தாங்கங்க. அங்கே பார்த்த வேலைகளில் நம்ம ரெடி பண்ண டூலை வந்து வச்சு தான் நான் வந்து என்ன பண்ணேன்னா எல்லாத்தையுமே ஒரு இடத்துல வந்து சேர்த்தேங்க. எதுக்காக இப்படி க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அவசர அவசரமாக ஒருத்தர் கொண்டுட்டு வராருன்னு. எதுக்காக பாருங்கள் நீங்களே.
தபா மல்லாக்க படுத்து விட்டத்த பாக்குறது எவ்வளவு சுகம்.